பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வேண்டும் என்பதில் மாறுபட்ட கருத்து இல்லை. ஒரு சிலருக்கு வேண்டுமானால் இந்த மாறுபட்ட கருத்து இருக்கலாம். காரணம், அவர்கள் தொகுதியில் மைனாரிட்டி வாக்குகள் இருக்கிறது, அதனால் நான் வெற்றி பெற முடியாது என்று சில பேர் நினைத்து கொண்டு அப்படி சொல்லுகிறார்கள். அதுவும் உண்மை அல்ல. நம்முடைய இந்த கூட்டணி என்பது எல்லாவற்றையும் தாண்டி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற மாபெரும் மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவர் உருவாக்கியிருக்கிற இந்த கட்சி சாதிகளை கடந்து மதங்களை கடந்து எல்லோரையும் ஒற்றுமைப்படுத்தக்கூடிய ஒரு வலிமையான இயக்கத்தை உருவாக்கியிருக்கிறார். இன்றைக்கும் பார்த்தால் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய தீவிர ரசிகர்கள் அத்தனை பேரும் இஸ்லாமிய சகோதரர்கள், கிறித்துவ சகோதரர்கள்.